NEELINI TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த சனி பெயர்ச்சி நிறைய ஜோதிடர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்ம திருநள்ளாறு கோயில் தேவஸ்தானம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஆறுல இருபத்தி ஆறுல தான் சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. இப்படி மாறுபட்ட கருத்து நிறைய பேர் சொல்றதுக்கு என்ன காரணம்? உண்மையிலேயே சனி பெயர்ச்சி எந்த அடிப்படையில நம்மளுக்கு முழுமையான பலனை தருது? திருநள்ளாறு தேவஸ்தானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் சனி பெயர்ச்சின்னு சொல்றதுக்கும் என்ன ஒரு ஆழமான காரணம் அப்படின்னு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம பதிவுக்குள்ள போகலாம்.
நீலினி இவள் தீய சக்திகளின் யமன்.
இருவேறு கருத்துக்களாக சொல்லப்படுற இந்த சனி பெயர்ச்சி பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி வாக்கிய பங்கு பஞ்சாங்கம்னா என்ன, திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு அறிமுகத்தை நம்ம தெரிஞ்சுக்குவோம். மேதாவின்னு சொல்லப்படுற சித்தாந்தி கணேச ஐயர் மற்றும் இன்னும் சில அறிஞர்களும், அதற்கு பிறகு கோபாலசாமி முதலியார் என்கின்ற அறிவியல் ஆய்வாளரும் கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதியில கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த திருக்கணித பஞ்சாங்கம். இது எப்படி அவங்களுக்கு உதவிச்சுன்னா, கெப்லர் மற்றும் நியூட்டன் விதிகளை அடிப்படையாக கொண்டு பாரம்பரிய முறையை விட மிக துல்லியமாக கிரகங்களுடைய நகர்வை கணிக்கிறதுக்கு உருவாக்கப்பட்டது தான் இந்த திருக்கணித பஞ்சாங்கம். சரி, வாக்கிய பஞ்சாங்கத்தை பொறுத்த வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கன்றது பழைய இந்திய சித்தாந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு பஞ்சாங்கம். இதை வேத ஜோதிடம் அப்படின்னு சொல்கிறாங்க அல்லது வேத கணிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வாக்கிய பஞ்சாங்கத்தை உருவாக்குனதுல ஒரு அஞ்சு அறிஞர்கள் மிகப்பெரிய பங்கை வகிச்சாங்க. ஆரியப்பட்டர், அவர் ஐந்தாம் ஆறாண்டு நூற்றாண்டிலையும், வராகிமித்திரர் ஆறு ஏழாம் நூற்றாண்டிலையும், மாயன் எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டிலையும், பாரதியார் ஜோதிட சித்தாந்தம் பத்து பதினொன்றாம் நூற்றாண்டிலும், திருநகையப்பர் பனிரெண்டு பதிமூணாம் நூற்றாண்டிலும் மிக துல்லிய வாக்கிய முறையை அவங்க அமைச்சு கொடுத்தாங்க. பல கோயில்களில் இன்னைக்கு நம்ம கடைபிடிக்கிற தீபாவளி, கார்த்திகை தீபம், இன்னும் அநேக இந்து பண்டிகைகள் அத்தனையும் எதை சார்ந்து இருக்குன்னா அது திருக்கணித பஞ்சாங்கத்தை சார்ந்து தான் இருக்கும். அப்படி திருக்கணித பஞ்சாங்கத்தை மட்டும் சார்ந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றதையும் நம்ம இந்த பதிவை பார்ப்போம்.
சனி சூரியனை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு இருபத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு வருடங்கள் ஆகுது. இது சூரியனை மையமாக கொண்டு சூரியன் சுற்றி வரக்கூடிய கால அளவு ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு என்ன அப்படின்னா இருபத்தி ஒம்பது புள்ளி ஐந்து ஆண்டுகள். அது மட்டும் இல்லை, சூரியனுடைய சுற்றுவட்ட மையப்பகுதி இருக்கு இல்லையா, அப்போ சூ சூரியன் இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கும் இருக்குது. அந்த சனியினுடைய ஆர்பிட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை மையப்பகுதி வெளிவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரிய சனி பகவானுடைய மையப்பகுதியிலிருந்து அதனுடைய ஆர்பிட் ரிங், இது மூணு விதமாக சொல்லுவாங்க. D ring, B ring, C ring அப்படின்னு ஏபிசிடி அப்படின்னு மூணு விதமாக பிரிக்கிறாங்க. இது அந்த வெளி வட்டத்துடைய அளவு. அது அளவு எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஞ்ஞானம் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கிலோமீட்டர்லேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் அதனுடைய வட்டம் பிரிஞ்சிருக்கு. அப்போது சந்திரனுடைய இருந்து பார்வையில், சூரியனுடைய பார்வையில் இருந்து நம்ம பார்க்கும் பொழுது இங்கே இருக்கிறது முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரன் சூரியனை சுற்றி வர்ற காலம் நம்ம பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சனி பகவான் பயணம் பண்ணக்கூடிய காலம். இதுதான் இங்கே இருக்கிற முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா வருஷத்து வருஷம் ஒவ்வொரு வருடமும் சனி பகவான் பூமியை கடந்துக்கிட்டு தான் இருக்காரு. அதுக்கு கிட்டத்தட்ட முன்னூற்றி எழுபத்தி ஆறு நாள் எடுத்துக்கிறாங்க. ஒரு வருஷம் பதினாலு நாட்கள். இப்போ புரியுதுங்களா? சூரியனுடைய இயக்கம் என்பது, சனியோட இயக்கம் என்பது பூமிக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடியது. ஒரு மண்டலத்தில் காலம் பண்ணக்கூடிய இந்த இரண்டு புள்ளி ஐந்து வருடம்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டம் மட்டும்தான். மற்றபடி சூரியன், சந்திரன், மற்ற கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் பூமியுடைய நிலை மாற்றங்களை, மனித வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றத்தை எதை மைய கொண்டு இருக்கும்னா அந்த ராசி மண்டலத்தை அந்த கிரகங்கள் முழுமையாக கடக்கக்கூடிய காலத்தை தான் நம்ம எடுத்துக்க முடியும். இது போல கிரகத்தினுடைய நகர்வுகளையும் அதனுடைய சுற்று வேகத்தையும் துல்லியமாக கணக்கிடுறது மட்டும்தான் திருக்கணித பஞ்சாங்கம். இதில் வேறுபட்டது நம்ம வாக்கிய பஞ்சாங்கம். என்ன அப்படின்னா, வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்றது கிரகத்தினுடைய தன்மை நேரடியாக நம்மளை பாதிக்கக்கூடிய அல்லது கிரகத்தினுடைய தாக்கம் பூமியை அடையக்கூடியதை பற்றி சொல்கிறது தான் வாக்கியம். அப்போ திருக்கணிதம் என்ன சொல்லுதுன்னா, கடந்த முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அப்போ இந்த சனி பகவான் மீன ராசியிலிருந்து பெறப்பட்டார். அப்போ சரியாக கால்குலேஷன் பண்ணும்போது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சனி பகவான் வந்து மீன ராசிக்கு வராரு அப்படின்னு அப் துல்லிய கணக்கை சொல்லுது. ஆனால் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ஒரு பூமியை சனி பகவான் கடக்க சூரியனும் மையமாக கொண்டு பூமியும் சுத்துது, சனி பகவானும் சுத்துது. சனி சனி பகவான் சூரியனை மையமாக கொண்டு ஒரு சுற்று முடிக்கிறதுக்கு அவருக்கு இருபத்தி ஒம்பது புள்ளி ஐந்து வருடம் ஆகிறது. அதே சமயத்தில் பூமியும் சேர்ந்து சுற்றுகின்ற வேகத்தில் ஒரு ராசி மண்டலத்தில் சேர்றாங்க. குறிப்பாக மீன ராசியில வந்து சேர்றாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் மீதமுள்ள பூமியை கடக்கக்கூடிய பூமியை கடக்கக்கூடிய மீதமுள்ள நாட்கள் முன்னூற்று எழுபத்தி நான்கு நாட்கள். அதாவது ஒரு வருடம் பதினான்கு நாட்கள் இருக்கிறது. அந்த பதினான்கு நாட்களும் முழுமையாக கடந்த பிறகே பயிற்சி அப்படின்னு சொல்றாங்க. பயிற்சினா என்ன? கடந்து போனது தான் பயிற்சி, பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ முக்கிய துல்லிய கணக்கை சொல்றது திருக்கணிதம். அதுலேயும் மிக துல்லிய கணக்கான சந்தி சூ சூரிய மண்டலத்தில் சனி பகவான் சுற்றி முடிப்பது மட்டுமல்ல, பூமியின் பாக்க பாகையில் பூமியை கடந்து செல்லக்கூடிய ஒரு வருடம் பதினான்கு நாட்கள் அதையும் முழுமையாக சனி பகவான் கடந்தால்தான் அது முழுமையான சனி பெயர்ச்சி அப்படின்னு நம்ம வாக்கிய பஞ்சாங்கம் மிக தெல்ல தெளிவாக சொல்லுது. அப்போ ஒரு கிரகத்திலிருந்து ஒரு பயிற்சி அடையும் போது ஒரு கிரகமானது ஒரு ராசியிலிருந்து முழுவதுமாக பயணம் அடையக்கூடிய நேரத்தை தான் நம்ம பயிற்சின்னு எடுக்க முடியும். ஆக மொத்தத்தில் திருக்கணித பிரகாரம் சொல்றது மிக துல்லியத்தை சொல்லுது, வாக்கியத்தை சொல்றது மிக மிக துல்லியத்தையும் அதன் முழு அளவையும் நம்ம வேத சாஸ்திர பிரகாரம் மிக தெளிவாக நம்மளுக்கு விளக்குது. அதனால தான் ஒரு கிரகம் அந்த இடத்துக்கு வரும்போது அது பயிற்சி ஆகாது, அந்த இடத்தை கடக்கும்போது தான் அது பயிற்சி ஆகும்னு மிக தெல்ல தெளிவாக நம்ம வாக்கிய பஞ்சாங்கத்தில் கடைபிடிக்கக்கூடிய பாரம்பரிய முறை தான் உண்மையான சனி பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை மையப்படுத்தி தான் திருநள்ளாறாதுன்னு சரி மற்ற எல்லா தலங்கள்லையும் எல்லா கோயில்களையும் சனி பயிற்சி மட்டுமல்ல, குரு பயிற்சி, ராகு பயிற்சி மற்றும் கூடிய தீபாவளி, கார்த்திகை தீபம் போன்ற அனைத்து பண்டிகைகளும் நாம் திரு திருவாக்கிய பஞ்சாங்கத்திற்கு பிறகு விட திருக்கணித பஞ்சாங்கத்தை விட வாக்கிய பஞ்சாங்கத்தை கணக்கிடும் பொழுதும் அதை நாம் கடைபிடிக்கும் பொழுதுதான் முழுமையான பலனை நாம் அடைய முடியும். இப்போ புரியுதுங்களா? அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் தான் சரியான நிலையை நம்மளுக்கு உணர்த்துது. அதை நம்ம தப்புன்னு சொல்லலை. கிரகங்கள் நகர்வை துல்லியமாக கணிக்கிறது. திருத்திய கணிதம் திருக்கணிதம்.
வைதீக கணிதம், வாக்கிய கணிதம் வழி வழியாக தொன்று தொட்டு பாரம்பரியமாக கடைபிடிக்கக்கூடியது இந்த வாக்கிய முறை Panchangam. எனவே வாக்கிய முறை பஞ்சாங்கத்தில் வருகின்ற அனைத்து கிரக பயிற்சிகளும் நமக்கு பலனை தரும். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய சனி பயிற்சி தான் உண்மையான சனி பயிற்சி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய பலாபலன்களை அந்த நாளில் சனி பயிற்சியை மையா கொடுத்து சனி பலன்களை, ராசி பலன்களை அனைத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ள மிக சரியான நாளாக இருக்கும். அதை தவிர்த்து முன்கூட்டியாக ஒரு பலன் நடக்குமா நடக்காதா இன்று பயிற்சி என்று சொல்லக்கூடிய சராசரியான விஷயத்தை யாரும் ஜோதிட ரீதியாக குழப்பிக்கொள்ள வேண்டாம் என்பது எனது தாழ்மையான கருத்து. அது மட்டுமில்ல, மீண்டும் இதுபோல அரிய ஜோதிட ஆன்மீக மூலிகை சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள எங்களுடைய பக்கத்திற்கு ஒரு ஆதரவு தாருங்கள்.